திரு கந்தசாமி, என்ன சிக்கல் இருக்கதா நீங்கள் நினைக்கிறீங்க? ஏன் காலையில் அவர் செய்தியாளர் சந்திப்பில் பேசுகின்ற போது இந்த ஃபஸ்ட்டு ஒரு நீதிபதி அமர்வு கொடுத்த உடனேயே திரும்பி நாங்கள் வந்து பார்க்கணும், என்ன டீட்டெயிலாக கொடுத்துருக்காங்கன்னு பார்த்து தான் நாங்கள் பேச முடியும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அந்த உடனடியாக சர்டிஃபிகேஷன் கொடுக்கணும்னு சொல்லிட்டு சென்சார் போர்டுக்கு அவங்க உத்தரவு பிறப்பிட்ட பிறகு உடனடியாக அது வந்து மேல்முறையீட்டுக்கு போகிறது தலைமை நீதிபதி அமர்வுக்கு. இப்போ அந்த வந்து வந்து விட்டது. இருபத்தி ரெண்டாம் தேதி தான் மறுபடியும் விசாரணை, இருபத்தொன்னாம் தேதி வரைக்கும் படம் ரிலீஸ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இல்லை. யாரும் மிஸ்கைட் பண்ணிட்டாங்களா? அவர் சொல்றாரு எங்களுக்கு அழுத்தம் கொடுக்குறாங்க, வேணும்னு செய்கிறாங்கன்னு சொன்னு. யார் வேணும்னு செய்கிறாங்க, என்ன வேணும்னு செய்கிறாங்க?
அதாவது சார், இந்த படம் வந்து நாங்கள் சென்சாருக்கு கொடுத்தது பதினெட்டாம் தேதி டிசம்பர்.
ம்
டிசம்பரில் கொடுத்து இருபத்தி ரெண்டாம் தேதி அவங்க சென்சார் பார்த்துட்டாங்க.
ம்
பார்த்து இருபத்தி நாலாம் தேதி வந்து அவங்க இருபத்தி ரெண்டில் சொன்ன இருபத்தேழு கட்டு மியூட்டு எல்லாத்தையும் அவங்க சொன்ன எல்லாத்தையுமே பண்ணி இருபத்தி நாலு சப்மிட் பண்ணியாச்சு.
சரி.
சப்மிட் பண்ண உடனே தயாரிப்பு தரவில் எங்களுக்கு வந்த இன்ஃபர்மேஷன் ஓரலாக சொல்லிட்டாங்க, இருபத்தொம்பதாம் தேதி பக்கத்தில் உங்களுக்கு சர்டிஃபிகேட் கிடைச்சிரும், யூஏ சிக்ஸ்டீன் ப்ளஸ் சர்டிஃபிகேட் கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி.
ம் என்னைக்கு என்னைக்கு தேதிக்கு? இருபத்தி ஒம்போதாம்
இருபத் ஆ இருபத்தி நாலாம் தேதி சொன்னது இருபத்தி ஒம்போதில் கிடைச்சிரும், வந்துடும், ஓரல் ஓரலாக சொல்லிட்டாங்க.
டிசம்பர் இருபத்தொம்போதே நமக்கு வந்துடும்னு சொல்லி ஒரு ஸோ ஒரு பஃபர் டைம் வச்சு ஒன்பதாம் தேதி ரிலீஸ் பண்ணலாங்கிற.
ஆமாம், ஒன்பதாம் தேதி ரிலீஸு அப்படிங்கிறத வச்சு பண்ணிக்கிட்டு இருக்கும்போது இருபத்தி ஒம்போதில் வரலாங்கும்போது தான் தயாரிப்பு தரவு வந்து ப்ரெஷர் கொடுக்க ஆரம்பிக்குது.
ம்
அவங்ககிட்ட போய் கேட்க கேட்க அது அப்படியே அது தள்ளிக்கிட்டே போய் அஞ்சாந்தேதி மெயில் போடுறாங்க.
ம்
இந்த மாதிரி வந்து ரிவர்சிங் கமிட்டிக்கு நாங்கள் இதை அனுப்புகிறோம், ஒருத்தர் வந்து இதை அப்ஜெக்ஷன் பண்ணியிருக்கிறாரு, இதில் சில காட்சிகள் இருக்குன்னு. அவங்க என்ன மாதிரி காட்சிகள் இருக்குன்னு நீதிமன்றத்தில் குற்றச்சாட்டு பண்ணாங்களோ அதை ஏற்கனவே இருபத்தி ரெண்டாந்தேதி சொன்னது தான், புதுசுலாம் கிடையாது, அதை ஆல்ரெடி சரி பண்ணது தான்.
ம் ம்
மறுபடியும் ஏன் அங்கே போகுது? இந்த டைம் இந்த டைம் இருக்குல்ல, இருபத்தொம்போது கிடைச்சிரும்னு சொன்ன இடத்துல இருந்து அஞ்சாந்தேதி வரை என்ன நடந்தது?
ம் ம்
எங்களுக்கு இந்த ரிவர்சிங் கமிட்டிக்கு போகிறதுக்கு அதிகாரம் இருக்கா, இல்லை அந்த ரூலை ஃபாலோ பண்ணலாமா, அதிலெல்லாம் எந்த டவுட்டும் கிடையாது.
சரி,
அது அவங்களுக்கு உண்டான அதிகாரம், அவங்க பார்க்கணும், அவங்க சர்டிஃபிகேட் பண்ணணும், அதிலெல்லாம் கிடையாது.
சென்சார் போர்டு என்ன சொல்லுதோ அதை நம்ம பண்ணணும்.
ஆ அதை ஆ பண்ணணும்.
ம்
ஆனால் அந்த டைமு கேப் இருக்குல்ல, அந்த டைமும் அந்த நோக்கமும் எங்களுக்கு டவுட்டை கிளப்புது.
ம் சென்சார் போர்டுக்கு இந்த டைம்த்துக்குள்ளே தான் வைக்கணுங்கிறது நீங்கள் எப்படி எக்ஸ்பெக்ட் பண்ண முடியும், இல்லை சொல்ல முடியும்?
இல்லைங்க, எங்களுக்கு இல்லை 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 நீங்கள் ஏன் வைக்கலன்னு நான் கேட்கவே இல்லை.
ம்
இருபத்தொம்போது கொடுத்துடலான்னு சொன்னது, அதுக்கப்புறம் அதை இழுத்துக்கிட்டே போனது, அந்த டைம்லையும் அந்த நோக்கத்துலையும்.
ம் ம்
அப்போ அங்கே என்ன ப்ரெஷர்?
ம்
சென்சார் போர்டில் ஒன்றும் வந்து நீங்கள் நேர வானத்திலேருந்து கூச்சவங்களோ நடுநிலையாளர்களோ கிடையாது. மத்திய அரசு அவங்களுக்கு சார்ந்தவங்க, அவங்களுக்கு தெரிஞ்சவங்க, அவங்க கட்சிக்காரங்க, அவங்க யாரெல்லாம் அங்கீகரிக்கணும்னு நினைக்காங்களோ அவங்கள தான் உள்ள வச்சுருக்காங்க. அதனால் இது
நடுநிலையாளர்கள் இல்லைன்னு சொன்னால் நீங்கள் வந்து ஃபிலிம் சர்டிஃபிகேஷனையே நீங்கள் வந்து அது முறையாக இல்லைங்கிற மாதிரி சொல்கிறேன்.
கொஸ்டின்லாம் பண்ணலைங்க, இது நடைமுறை நடைமுறையாக மத்திய அரசத்தில் யார் இருந்தாலும் பண்ணுறது தான்.
அது சரியான
நான் அதனால் அவங்களுக்கு வந்து அவங்க நடுவில் நிற்பாங்க அப்படிலாம் சொல்ல. ஏன்னா பல இப்போ பல பிரச்சனைகளை கணப்பினா கேரளா ஸ்டோரி போன்ற படங்கள்லாம் எந்த பிரச்சனையும் இல்லாமல் வெளியிலலாம் வந்திருக்கு. அது அவ அவர்களுடைய நல்ல நட்புலையும் இணக்கமாகவும் இருக்கிறவங்களுக்கு ஒரு மாதிரியாகவும், இல்லை நார்மலாக எந்த இணக்கமும் கிடையாது எந்த எதிர்ப்பும் கிடையாது அப்படிங்கிறவங்க கிட்ட அது பாட்டுக்கு அதோட ப்ரொசீஜரை ஃபாலோ பண்ணிட்டு போகிறதும், இல்லை அவங்களுக்கு எ எதிராக இருக்கிறாங்க இல்லை அவங்கள இணக்கமாக ஆக்கணும் அப்படின்னா அவர்கள் மீது ஒரு மாதிரியாகவும் அந்த அழுத்தத்தை மத்திய அரசு கொடுக்க தான் செய்யுது.
ம் ம் சரி, இப்போ நீங்கள் ஆர் ஆ
அதோட தாக்கம் தான் இந்த டைம் டிலே ப்ளஸ் அவங்களுடைய நோக்கத்தை. அதாவது ஏன் வந்து இருபத்தொம்பதாம் தேதி கொடுக்கணும் மாதிரி சொல்லணும், ஏன் அஞ்சாம் தேதி அந்த நெருக்கத்தை கொண்டு, நாங்கள் எந்த இடத்துலையுமே டிலே பண்ணல.
ம் ம் ம்
பதினெட்டு கொடுத்தோம், இருபத்தி ரெண்டு பார்த்தாங்க, இருபத்தி நாலையே திருப்பி சப்மிட் பண்ணியாச்சு.
ம்
அஞ்சாம் தேதி அவங்க மெயில் போட்டாங்க, ஆறாம் தேதி கேஸ் போட்டோம். ஏன்னா இந்த டிலே எங்களுக்கு டவுட்டை கிளப்புனதுனால தான் நாங்கள் கேஸ் போட போகிறோம். அப்போ இது வேற ஏதோ அரசியல் அழுத்தம், இதுக்கு நம்ம வந்து சட்டத்தையும் நீதிமன்றத்தையும் நம்பிக்கலாம், அங்கே போயிடலாம் அப்படின்னு.
ம் ம் இல்லை, இதில் இப்போ நீங்கள் சொல்லும்போது நான் எங்களுக்கு நடுநிலையாளர்கள் இல்லை அப்படிங்க வேற எந்தெந்த படத்துக்கெல்லாம் கொடுத்துருக்குறாங்க, அவர்களுக்கு வேண்டுமானவர்களை நியமித்துக் கொள்கிறார்கள் அப்படின்னு சொன்னால், இதற்கு முன்னாடி திரு விஜய் அவர்களுடைய படத்துல வந்து சிக்கல்களே எழுந்தது இல்லையா, இல்லை வந்து இப்போ வந்து பிரச்சனை இருக்குதா அப்படிங்கிறதா கேள்வி.
இன்னைக்கு அரசியல்வாதியாக இருக்கார் விஜய். இல்லை இல்லை இன்னைக்கு அரசியல்வாதி விஜய்.
ம்
இதுக்கு முன்னாடி விட நடிகர் அந்த கோணத்திலையும் அதில் ஏதாச்சும் ஒரு வசனம் வருது, ஜிஎஸ்டி வசனம் வருது, அவ்வளோதான் பார்க்கப்பட்டது.
ம் ம் ம்
இன்னைக்கு அது பார்க்கப்படாது. இன்னைக்கு நடிகர் விஜய் என்பது அரசியல்வாதி விஜயா பார்க்கப்படும் போது அதில் உள்ள சாதக பாதகங்கள், அதில் உள்ள அழுத்தங்கள் எல்லாமே இதுக்குள்ளே சேரும்.
ம் என்ன அழுத்தம் அழுத்தம்னு சொல்றீங்க?
பிரச்சனையே அதுதான்
யார் உங்களுக்கு அழுத்தம் கொடுக்குறா? இப்போ ஒரு படத்துக்கு படத்துக்கான ஒரு சர்டிஃபிகேட் பண்ண, ஒரு நிமிஷம் முடிச்சேன்.
சார். இதுக்கு
சர்டிஃபிகேட் பண்ணுறதுக்கு ஒரு போர்டு இருக்குது. அந்த போர்டு சில கோரிக்கைகளை வைக்கிறது. நீங்கள் என்ன சொல்கிறீங்க? நாங்கள் அதுக்கு செஞ்சிட்டோம்னு சொல்கிறீங்க. அடுத்து ஆர்சி போகிறோன்னு சொல்கிறாங்கல்ல, அதை போனதுக்கப்புறம் வெளியே வந்திருக்க ஒரு சூழல் இருந்திருக்குமா இருக்காது? நீங்கள் அசியூம் பண்ணிட்டீங்க அவங்க வந்து அதிகாரப்பூர்வம். நீங்கள் என்ன சொல்கிறீங்க? எங்களுக்கு இந்த தேதிக்குள்ளே வந்துடணும் அப்படின்னு நம்பிக்கை இருக்குன்னு சொன்னீங்க. ஒரு தகவல் வந்ததாக சொல்கிறீங்க. இது உறுதிப்படுத்தப்பட்டதா நீங்கள் சொல்கிறீங்க. ஆனால் தகவல்கள் வெளியே வரல. பதினாறு ப்ளஸ் யூஏ அப்படின்னு வந்திருக்கிறதாக தகவல்கள் வெளியே வந்து கொண்டுச்சு நீங்கள் சொன்னதன் அடிப்படையில். இருபத்தி ஒன்பதாம் தேதி வந்துரும்னு சொன்னதுக்கப்புறம் அஞ்சாம் தேதி வரைக்கும் அது வந்து வரல அப்படிங்கிறதுனால நீங்கள் வெயிட் பண்ணி அதுக்கப்புறம் போகிறோம், எங்களுக்கு மெயில் வரல, அதுக்கப்புறம் ஆர்சி. சரி, அவங்க ஆர்சி தான் போகிறோன்னு சொல்கிறாங்கல்ல, சென்சார் போர்டு சொல்கிறாங்கல்ல, அதை அக்செப்ட் பண்ணி போயிடலாம் இல்லையா? அங்கே என்ன சிக்கல் அதில்?
அது ஆர்சி போ இல்லை இல்லை ஆர்சி போகுங்கிறதே அந்த இருபத்தொம்போதுக்கு அப்புறம் ஒரு கனத்த மௌனத்துக்கு அப்புறமா இங்கேருந்து மறுபடியும் கேள்வி கேட்கும்போது வரதான் ரிவர்சிங் கமிட்டிக்கு போகிறோம் அப்படிங்கிற சொல்கிறது. ரிவர்சிங் கமிட்டிக்கு போகிறது அப்படிங்கிறது கிட்டத்தட்ட அவங்க சொன்னது வந்து ஒரு இருபது நாளுக்குள்ள அப்படிங்கும்போது நாங்கள் அந்த இருபத்தி ஒம்போதாம் தேதி வந்துருங்கிறத கனெக்ட் பண்ணி அடுத்த வெளியீட்டை உண்டான எல்லா வேலையும் பார்த்தாச்சு, எல்லா வேர்ல்டு ஃபுல்லாக.
ம்
அப்போ அதில் ஒரு ப்ரெஷர் ஏற்படுது.
ம்
அப்போ அதுக்காக தான் அவசரமாக நம்ம கோர்ட்டை நாட வேண்டியது இருக்குது.
சரி, யார் உங்களுக்கு அழுத்தம் கொடுக்குறாங்க இதில்? இல்லையே.
இல்லை, இது இதை வந்து நீங்கள் ரெண்டு விதமாக தான் பார்க்கணும். என்னென்னா, இன்றைக்கி வந்து தவெக என்னைக்கு அரசியல் கட்சியாக ஆரம்பிக்கப்பட்டதோ அன்னைக்கே வந்து ரெண்டு விஷயத்தில் கிளியராக சொல்லிட்டோம்.
சரி.
அரசியல் எதிரி யார், கொள்கை எதிரி யார் அப்படிங்கிறத.
ஆ ம்
அப்போ அந்த கட்டமைக்கப்பட்ட அந்த இதில் வந்து விஜய் வந்து இன்னைக்கு வரை அதில் ஸ்டாண்டில் இருக்கார். வெளியிலேருந்து பார்க்கும்போது இப்போ வந்து என்டிஏக்கு விஜய் வந்தால் இன்னைக்கு வந்து இரநூறு இரநூத்தி பத்து தொகுதி வின் பண்ணிடலான்னு எல்லா சேனல்லையும் எல்லா பேரும் அவங்களுடைய ஒப்பீனியனாக நிறைய இடத்துல நிறைய பேர் சொல்லிக்கிட்டு இருக்குது.
ம் ம்
என்டிஏக்கு வந்தால் போதும், வந்தால் அவர் வந்து திமுக கண்டிப்பாக ஜெயிக்காது அப்படிங்கிற ஒரு சூழ்நிலைக்கு வந்துடும் அப்படின்னு.
ம்
அப்போ அதுக்கான வேலையாக இது இருக்குமா அப்படிங்கிற டவுட் எங்களுக்கு இருக்குது. இதை மீறி எங்களுக்கு இதை எங்களுக்கே இருக்குது.
அந்த டவுட்டு உங்க உங்களுக்கே இருக்கு அந்த டவுட்டு? ம்
இதை மீறி எங்களுக்கு வந்து ஒரு விஷயம், திமுகவும் பிஜேபியும் வேற வேறன்னு நாங்கள் நம்பலை.
ம் ம்
பல இடத்துல நான் இந்த மேடையிலேயே நான் பதிவு பண்ணியிருக்கேன்.
ம்
இவர்கள் வந்து இரண்டு பேரும் ஒன்று தான்.
அதனால தான் காங்கிரஸ் உங்களுக்கு கை கொடுத்துருக்குன்னு நினைக்கிறேன், நீங்கள் சொல்கிற அடிப்படையில்.
அது <laughs> காங்கிரஸ் இப்போ வந்து காங்கிரஸ் ஒருவேளை திமுக விட்டு வெளியில் வர்றாங்கன்னா திமுக உடனே பிஜேபி பக்கம் போயிடும்.
ம்
அவர்கள் வந்து எந்த இடத்துலையும் இப்போ அடுத்து ரெண்டு மத்திய அமைச்சர்கள் வேணும், பெரிய கேப் விழுந்துருச்சு, அதுக்கு தயாராக இருக்காங்க திமுக.
ம்
ஆக்சுவலாக அந்த வே அந்த வேலை நடக்க தான் செய்யும்.
ம்
அதனால் இந்த படத்தை பொறுத்தவரை நாங்கள் சொல்கிறது இதை எல்லாமே மக்கள் பார்த்துக்கிட்டு தான் இருக்காங்க.
ம்
நான் வந்து தணிக்கை துறையில் உள்ள ப்ரொசீஜர் மேலே வந்து அந்த லீகலாக இதை செய்யக்கூடாது அப்படிலாம் சொல்ல வரல.
சரி.
நீங்கள் எடுத்துக்கிட்ட காலதாமதமும் அந்த மௌனமும் அது எங்களுக்கு உங்கள் மேலே டவுட்டை கிளப்புது.
ம் ரைட்.
அது இதுவரை எல்லா படங்களும் வேற மாதிரியும், இவர் வந்து நடிகராக இருக்கும்போது வேற மாதிரியும், இப்போ வேற மாதிரி நடக்குது
நீ இப்போ இன்னைக்கு வரைக்கும் பராசக்தி படத்துக்கு இன்னைக்கு தான் அவங்களுக்கும் கிடச்சிருக்கு. இதே ப்ரொசீஜர் தான் அவங்களுக்கும் ஃபாலோ பண்ணியிருக்காங்க.
சார். இதே இதுவும் நாங்கள் சொல்கிறது பத்தாம் தேதி பராசக்தி ரிலீஸ் ஆகும்னு சொன்னாங்க, பத்தாம் தேதி ரிலீஸ் ஆகுது.
ம் அந்த படத்துக்கு இருபத்தஞ்சு கட்டு கொடுத்துருக்காங்க.
இது இதுதான் நான் சொன்னேன் சார். எல்லா படத்துக்கும் அவங்க கரெக்ஷன் சொல்கிறத தான் நம்ம வந்து மறுக்க முடியாது சார். அது அவங்க வந்து அவங்க ஒரு சட்டத்திட்டம் வச்சுருக்காங்க.
சரி, ரைட். ஆனால் ஏதோ சம் ப்ரெஷர் இருக்குன்னு, ஹிடன் ப்ரெஷர் இருக்கிறதுன்னு.
ஆமாம் ஆமாம், கண்டிப்பாக கண்டிப்பாக திமுகவும் பிஜேபியும் இதில் கூட்டு.
ரைட்
சார் சொன்ன மாதிரி இருபத்தி ரெண்டாம் தேதி முடிஞ்சிருச்சு. பதினெட்டு நாங்கள் கொடுத்து இருபத்தி ரெண்டு பார்த்து முடிச்சிட்டாங்க.
பெரிய வேலை உங்களுக்கு சார்.
சரிங்களா சார்?
பேச சார்,
நான் பேசிக்கிறேன் சார்.
சார், பேசுங்க பேசுங்க, நிறைவு செய்யுங்க. ம்
முடிய போகிறோம் சார்.
பதினெட்டில் கொடுத்து இருபத்தி ரெண்டு பார்த்து முடிச்சிட்டாங்க.
சரி,
அன்னைக்கே என்னென்ன கட்டி என்ன எல்லாமே சொல்லிடுவாங்க.
ஓகே.
அதுதான் ஃபைனல் ஆக்சுவலாக.
ம்
அதை சொல்லி முடித்தோடனே திருப்பி இருபத்தி நாலாம் தேதி நாங்கள் சப்மிட் பண்ணிட்டோம்.
ரைட். வித் கட்ஸோட சப்மிட் பண்ணிட்டேன்னு சொல்கிறீங்க.
எப்போ? ஆமாம் ஆமாம், எல்லாமே அவங்க என்ன சொன்னாங்களோ எல்லாத்தையும் சப்மிட் பண்ணியாச்சு.
ரைட்.
ஓரல் இன்ஸ்ட்ரக்ஷன் தான் வரும்.
ம்
சார் சொன்னது உண்மைதான். மெயில் அப்ரூவ்டு அதெல்லாம் ப்ரொசீஜர்.
ம்
எப்போதுமே கவர்மெண்ட் ஆர்கனைசேஷன் அப்படி தான் இருக்கும்.
ம்
அது வந்து இயல்புல வாழ்க்கையில் எல்லா ப்ரொடியூசரும் எல்லாம் எடுத்துக்கிறது தான்.
ரைட் ரைட்.
சாரே ப்ரொடியூசர்னாரு, அப்படி தான் இருக்கும்.
புது பாயிண்ட்ஸ் வேற.
அதை நம்பி தான் நம்ம அடுத்த இதுக்கே.
சார் ஒரே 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 தலையீடு ஒன்னே ஒன்று சொல்லிடுறேன்.
சார் நீங்கள் அவர்கிட்டயே பேசிக்கோங்க சார், அவர் சொல்கிறதையே நீங்கள் கேட்டுக்கோங்க சார்.
இல்ல சார், ஒன்னு இல்ல இல்ல ஒன்னே ஒன்று சொல்லிடுறேன்.
கொஞ்சம் இருந்தா பொறுமையா
என்னுடைய படத்துக்கு சார்
சார்
இருக்க வேண்டியது.
சார் ஒரே ஒரே ஒண்ணு
இல்ல இல்ல அவர் மட்டும் இன்டர்வியூ
சார்
அண்ணா ஒண்ணு
பண்ணுவாரு.
நான் ஏன்ட்ட பேசும்போது என்கிட்ட விடுங்க சார்.
ஒண்ணு இல்லைண்ணா, ஒண்ணு இல்லைண்ணா.
சார் சார் இது
என்னுடைய சார்
நீங்கள் இவ்வளோ நேரம் பேசிக்கிட்டு தானே சார்
இது
என்னுடைய
இருந்தீங்க.
முறையில்லை சார். கொஞ்சம் முடிக்க வேண்டிய நேரத்தில் இப்படி பண்ணிருக்க
படத்துக்கு பதினஞ்சு கட்டு சார். சார்
சார்
கூடாது சார்.
என்னுடைய படத்துக்கு
யாரும் கட் பண்ண வேண்டாம்னு
இது தேவையே இல்லை.
சார் என்னுடைய படத்துக்கு பதினஞ்சு கட்டு சார்.
சொல்லல, யாரும் மியூட் பண்ண வேண்டாம்னு சொல்லல
சரி, ரைட் ரைட்
என்னுடைய படத்துக்கு பதினஞ்சு கட்டு சார். நான் சொல்றேன்
சார்.
right right right.
BJP கூப்பிட்டா சார்,
Sir, நான் சொல்றேன் சார்.
உழப்பாதீங்க சார். நான் என்ன
இல்லை
பிஜேபி கூப்பிட்டா
சொல்றது வேற, நீங்க நான் சொல்றது வேற, அவர் சொல்றது
இல்லை, அது ரைட். அது பாயிண்ட் இல்லை, அது பாயிண்ட் இல்லை,
அந்த
வேற.
அது பாயிண்ட் இல்லை.
பாயிண்ட்னால தான் அவருக்கு சொல்றேன்.
இல்லை இல்லை,
ஜனநாயக
என்னுடைய சொந்த
நான் சொல்றது வேற, அவர் சொல்றது
எல்லாத்தையும் ரெஸ்பான்ஸ்.
படத்துக்கு
வேற
ப்ரொசீஜரா ப்ரொசீஜர் வந்து
பதினஞ்சு கட்டு.
சார்.
பதினஞ்சு கட்டு
ப்ரொசீஜரை இல்ல
ஜனநாயகத்தை
விஷயம் பண்றதுல.
சார், இல்ல சார்,
தவிர மிச்சம் எல்லாமே பேசுவாங்க.
ஆமா, திமுக தூக்கி விட்டு பேசுறதெல்லாம் இங்க ஒத்துக்க முடியாது சார்.
ப்ரொசீஜரை யாரும் மறுக்கலன்னு சொல்றார்.
சார்
இல்ல சார், சார்
நம்ம
நீங்க போய் திமுக
டிஎம்கே யாரும் இல்ல sir, please
இல்ல அவரை சொல்றேன்
கூட அங்க பேசிக்கிட்டு இருக்கீங்க சார். ஏன் sir இங்க வந்து இப்படி பண்ணிட்டு இருக்கீங்க?
sir, right
ஒண்ணு சொல்ல விட மாட்டேங்க.
சார், ஏன் படத்து சார்
நான்
sir, right sir.
ஏன்
கட் பண்றதை பத்தி பேசல, அது எத்தனை கட்டுனாலும் சொல்லிட்டோம். அது இருபத்தி நாலாம் தேதி சப்மிட் பண்ணியாச்சு, முடிஞ்சிருச்சு.
ஆ
அதுக்கப்புறம் நடந்ததுதான் அரசியல். அது மட்டும் இல்ல சார் சொன்னாரு, எல்லாரும் வக்கீல் இருக்கிறாங்க, நீதிபதி இருக்காங்க, அவங்க இருக்காங்க, இவங்க இருக்காங்கன்னு. நான் அவங்களெல்லாம் குறை சொல்லல, அவங்க பிஜேபியில இருப்பாங்க, அதனால இருப்பாங்க, புரியுதுங்களா? அவங்க வெளியில அவங்களுடைய குவாலிபிகேஷனையோ அவங்களுடைய தகுதியையோ இல்ல அவங்க சினிமால இல்லைன்னா நான் சொல்லல, அவங்க எல்லாத்துலயும் இருப்பாங்க.
இல்ல, நான் நான் பொலிட்டீஷியன்ஸ்
அதை தாண்டி எக்ஸ்ட்ரா ஒரு இது என்னன்னா அவங்க பிஜேபியில இருக்கணும், இருந்தா மட்டும் தான் உள்ள இருக்க முடியும். அதைத்தான் நாங்க சொல்றோம் சார்.
நிறைவு செய்யுங்க.
இந்த இஷ்யூவை பொறுத்தவரை ஜனநாயகன் என்னைக்கு வந்தாலும் சரி, ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் ஜனநாயகன் எப்போ வந்தாலும் அதோட கலெக்ஷனும் சரி, ரெண்டாயிரத்தி இருபத்தாறு எலெக்ஷனும் சரி, தவெக தான் வின் பண்ணும்.
ம் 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 ரைட்.